வீட்டில் கெட்டுப்போன தேங்காய் இருந்துச்சுன்னா அதை வந்து தூக்கி போடாதீங்க. சில டைமில் ஃப்ரிட்ஜில் நம்ம வந்து மறந்து போய் வச்சுருப்போம். அதை என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, மேலே இருக்க அந்த அழுக்கெல்லாம் நம்ம ஃபஸ்ட்டு கத்தியில் நல்லா சீவி எடுத்துக்கலாம். எடுத்து நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு இது மாதிரி அதில் இருக்க தேங்காய்லாம் எடுத்து சின்ன சின்னதாக இது மாதிரி கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து குக்கரில் போட்டு கொஞ்சமாக கல்லுப்பு, கொஞ்சம் தண்ணி சேர்த்து அதை வேக வச்சு எடுத்துடலாம். அது வேக வச்சு எடுத்து ஒரு 3 விசில் வச்சு எடுத்துருங்க. எடுத்ததும் இது பார்த்திங்கன்னா நல்லா இதை ஒரு 4-5 தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு மிக்சியில் இது மாதிரி அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு ஒரு காட்டன் துணியில் அதை நல்லா புழிஞ்சு எடுத்துக்கலாம். அதாவது அந்த தேங்காய் பாலை நம்ம புழிஞ்சு எடுத்துக்கலாம். 2 தடவை இது மாதிரி அரைச்சி நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதை வந்து ஒரு 2-3 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்திங்கன்னா நமக்கு அடியில் அந்த தண்ணியும் மேலே வந்து ஒரு ஆடை மாதிரி நமக்கு இது மாதிரி படிஞ்சிருக்கும். அதை வந்து எடுத்துகிட்டு ஒரு கடாயிலே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு அது நல்லா உருகி வரட்டும். அது நல்லா உருகி நல்லா அது சுண்டி வரவும் நமக்கு ஃப்ரெஷ்ஷான தேங்காய் எண்ணெய் நமக்கு கிடச்சிருங்க. வேண்டான்னு தூக்கி போடுற இந்த தேங்காய் வச்சு ஒரு பியூர் தேங்காய் எண்ணெய் நம்ம எடுத்துக்கலாம்.